புலிப்பாணி ஜோதிடர் சிவகுமார் ஐயா அவங்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
வந்திருக்கும் அனைத்து ஜோதிட குருமாருக்கும் எனது மனமார்ந்த நன்றி கலந்த உள்ளத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து புலிப்பாணியினுடைய முன்னூறு அப்படிங்கிற பாடலை பற்றி தான் பாட போகிறேன். இவர் போகர் சித்தரனுடைய சீசரான சீசர் புலிப்பாணி முன்னூறு என்ற பாடலில் ஜோதிட கருத்துக்கள் அனைத்தும் பொதிந்துள்ளது. அதை பற்றி தான் பேச போகிறேன். எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்துக்கு நாலில் கேது இருந்துச்சுன்னா கெதி செய் கேளப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, கெதி செய்யும் செம்பாம்பு நாளில் ஏற ஜெனித்த மனையும் சுத்த பாலாம், ஜென்மனுக்கு கிரகம் உண்டு விதியும் கூறு, கூரப்பா குளியனுமே சேர்ந்து நிற்க குடியிருக்க குச்சி இல்லை கரவில்லை, ஆரப்பா அன்னைக்கு தோஷமா அத்திடலில் அரவுக்கு சாந்தி செய்யு அப்படின்னு புலிப்பாணி பாடலில் நாலாம் இடத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது ஏழாம் இடத்தை பற்றி புலிப்பாணி பாடலில் என்ன சொல்லி இருக்குதுன்னா, சந்திரனும் சுக்கிரனும் ஏழாம் இடத்துல, எந்த லக்கணமாக இருந்தாலும் சந்திரனும் சுக்கிரனும் ஏழாம் இடத்துல இருந்ததுன்னா ஆரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, அம்புலியும் அசுரகுருவும் ஏழில் இருக்க கூரப்பா கிழவனுக்கு மாலையிட்டு குமரியவள் மதனத்தால் பலரையும் கூட்டி சீரப்பா செல்வனையும் பெற்றெடுத்து சிறப்பாக தொட்டிலிட்டு ஆட்டுவாளாம். பாரப்பா பார்ப்பவர்கள் பிரமிக்கத்தான் பாக்கியவள் ஸ்தனங்கள் குலுங்க வருவாள் பாரு அப்படின்னு புலிப்பாணி சித்தர் சொல்லப்பட்டிருக்குது அந்த பாடல்ல. ஏழாம் இடத்த எந்த லக்கணமாக இருந்தாலும் ஏழாம் இடம் வந்து வரக்கூடிய கணவன் மனைவியை குறிக்குது. அதனால ஒரு பெண் ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் இருந்துச்சுன்னா இந்த பாடல் வந்து கரெக்டாக அப்ளிகபிள் ஆகும். அது இந்த பாடல் வந்து நிறைய பேர்த்துக்கு நான் அதை ஏழாம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் இருந்தா எப்படியாப்பட்ட அமைப்பு இருக்கும் அப்படின்னு புலிப்பாணி சித்தர் பாடல்ல ஆரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, அம்புலி, அம்புலினா யாரு? சந்திரன். அம்புலியும் அசுரகுருவும் ஏழில் இருக்க கூரப்பா கிழவனுக்கு மாலையிட்டு, வயசானவங்களுக்கு கிழவனுக்கு மாலையிட்டு குமரி அவள் மதனத்தால் பலரையும் கூட்டி சீரப்பா செல்வனையும் பெற்றெடுத்து சிறப்பாக தொட்டிலிட்டு ஆட்டுவாளாம். பாரப்பா பார்ப்பவர்கள் பிரமிக்க பாக்கியவதி ஸ்தனங்கள் குலுங்க வருவாள் பாரு அப்படின்னு புலிப்பாணி பாடல்ல சொல்லப்பட்டிருக்குது. வயசான ஆளுகளை கட்டிட்டு வரும்போதே நம்ம ஓரளவு ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அடுத்தது ஏழில் குருவும் சந்திரனும் இருந்துச்சுன்னா அது என்ன மாதிரி அமைப்பு இருக்கும், அதில் பாடலில் எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, பால்மதியும் பரமகுருவும் ஏழில் இருக்க சீரப்பா சென்மனுக்கு வேட்டை இல்லை, செந்திருமால் தேவியும் விலகியே நிற்பாள், கூரப்பா குமரி அவள் இல்லாமல் தான் குமரனுடைய வங்கிசமும் நாசமாச்சு, ஆரப்பா என் விதியும் கூறுகிற அப்பனே புலிப்பாணி பாடினேன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ குருவும் சந்திரன் சேர்ந்துச்சுன்னா அவங்க வந்து ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. இது எந்த லக்கணத்திற்கு பொருந்தும்? மிதுன லக்கணத்திற்கு, கன்னி லக்கணத்திற்கு. ஏன்னா மிதுன லக்கணத்திற்கு பாதகாதிபதி ரெண்டாம் அதிபதியும் சந்திரன், குருவும் சந்திரனும் சேர்ந்துச்சுன்னா இந்த பாடல் வந்து அந்த இதுக்கு பொருந்தும். அடுத்தது கன்னியா லக்கணத்திற்கு ஏழு பாதகாதிபதி, பதினொன்று மாரகாதிபதி, குருவும் சந்திரனும் சேரக்கூடாது. சேர்ந்துச்சுன்னா இந்த பாட்டு இது கரெக்டாக அப்ளிகபிள் ஆகுது. சுக்கிரன் சந்திரன் வந்து பொதுவாக சொல்லப்பட்டிருக்குது. விருச்சிக லக்னத்திற்கு சரியாக வருதுன்னா எடுத்துக்கலாம். ஆமாங்கய்யா. அப்புறம் இன்னொரு பாட்டு இந்த பாருங்களேன், போச்சப்பா இன்னும் ஒரு பேச்சை கேளு, பொன் வெள்ளி சனி செவ்வாய் புந்தி ஐவர் ஏச்சப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் என் மகனை என்னவென்று சொல்வேன், இவன் ராஜகல்லன் ராஜகல்லன். ஆச்சப்பா அரண்மனைக்குள் புகுந்தானாலால் அங்குள்ள தலையாரி உறங்கி போவான். வீச்சப்பா போகர் கடாச்சாலை விதமான புலிப்பாணி விளம்பினேனே. அப்படின்னா குருன்னு சொல்லக்கூடிய குரு, பொன்னு சொல்லக்கூடிய குரு, போச்சப்பா இன்னும் ஒரு பேச்சை கேளு, பொண்ணுனா குரு, வெள்ளினா சுக்கிரன், சனி செவ்வாய் புந்தி ஐவர், ஏச்சப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் என் மகனை என்னவென்று சொல்வேன், அவன ராஜகல்லன் ராஜகல்லன். அங்குள்ள அரண்மனைக்குள் பூந்தானால் தலையாரின்னு தூங்கிடுவான் அப்படின்னு அந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்குது. இது ஒவ்வொரு ஜாதகத்தில் பார்க்கும்போது அஞ்சு கிரகம் நாலு கிரகம் சேர்ந்தாப்புலேயே இருக்கும் பார்த்தீங்களா. அடுத்தது வந்து ஊரை விட்டு வெளியில் போயிடுறாங்கல்ல சில பேர், பிறந்திருப்பாங்க, கொஞ்ச நாள் வளர்ந்துருப்பாங்க, ஊரை விட்டு போயிருப்பாங்க. பாரப்பா ஈராரோன் இரு நான்கோன் பகர்கின்ற செவ்வா மூவரும் சேர்ந்து கூரப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் கொற்றவனே பரதேசம் போவான் காலை. நீச சந்திரன் கண்ணுற்றாலும் சில காலம் தங்கியிருந்து செம்பொன் தேடி ஆரப்பா அவன் பதியில் வந்து வாழ்வான் அப்பனே புலிப்பாணி பாடினேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஈராரோன்னா யாரு? பன்னெண்டு பன்னெண்டாம் அதிபதி. ஈராரோன் இரு நான்கோன் எட்டாம் அதிபதி பகர்கின்ற செவ்வா, மூணு பேர் சேரணும். பாரப்பா ஈராரோன் இரு நான்கோன் பகர்கின்ற செவ்வா மூவர் கூரப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் கொற்றவனை பரதேசன் போவான் காலை. நீச சந்திரன் கண்ணுற்றால் சில காலம் தங்கியிருந்து செம்பொன் தேடிக்கொண்டு ஆரப்பா அவன் பதியில் வந்து வாழ்வான்.
ஊரை விட்டு வெளியில் ஓடிடுறாங்கள, அதுக்கு இந்த பாடல். அப்புறம் வீரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, விளம்புகிறேன் வீரியன் வீட்டில். வீரியன் வீடுனா எது? மூணாம் வீடு, தைரிய வீரியம். வீரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, விளம்புகிறேன் வீரியன் வீட்டில் ஆர் தானும் ஆரப்பா அசுரகுரு செவ்வாய் கூடில் அப்பனே அமங்கலையை அணைந்து வாழ்வான். கூரப்பா வித்தை புத்தி குவளையத்தில் நிதியும் உண்டு சிப்பி நூல் பார்ப்பான். சீரப்பா போகர் கடாட்சத்தாலே சிறப்பாக புலிப்பாணி பாடினேன். வீரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, விளம்புகிறேன் வீரியன் மூன்றாம் இடத்துல, வீரியன் மூன்றாம் இடத்துல வீட்டில் தானும் லக்னாதிபதியும் ஆரப்பா அசுரகுருன்னு செய்யக்கூடிய சுக்கர சுக்கிரனும் செவ்வாய் கூடில் அப்படி இருந்துச்சுன்னா ஒரு பெண் ஜாதகத்துல அப்படி இருந்தா அப்பனே அம்மங்களையே அணைந்து வாழ்வான். ஆண் ஜாதகத்துல இப்படி இருந்துச்சுன்னா அம் அமங்கலையே அணைந்து வாழ்வான். கூரப்பா வித்தை புத்தி குவளையத்தில் நிதியும் உண்டு சிப்பி நூல் பார்ப்பான், நல்லா படிச்சிருப்பான், பொருளாதாரத்திலும் நல்லா வசதியாகவும் இருப்பார். பெரிய பெரிய ஆளுகளை பார்த்தாவே தெரியும் அது நமக்கு. ம் ஆறாம் இடத்துல தீய கோள் நின்றுச்சுன்னா அதுக்கு எப்படி பாடல்னா, பாரப்பா பகலவனும் பாரப்பா பகலவனும் சனிசே பாம்பு பகரின்ற இக்கோள்கள் கூரப்பா பகரின்ற இக்கோள்கள் நிற்க கூரப்பா குமரணி சத்துரு கண்டால் குவளையத்தில் புலிகண்ட பசு போல் ஆவார். ஆறாம் இடத்துல நிறைய கோள்கள் தீய கோள்கள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நோய் வருதுன்னு சொல்லிடவும் முடியாது. புரியுதுங்களா? பாரப்பா பகலவனும், பகலவனா யார்? சூரியன். பகலவனும் சனி சே சனி செவ்வா பாம்பு, இந்த நாலு பேர் எல்லாமே பாவகிரகம். நாலு பேர் ஆறாம் இடத்துல பகருகின்ற இக்கோள்கள் ஆறில் நிற்க கூரப்பா குமரனையும் சத்ரு கண்டால் புலி கண்ட பசு போல் ஆவார். சீரப்பா செம்பொன்னும் சென்னாடும் உண்டு செயலாக வாழ்ந்திருப்பான் விதியும் தீர்க்கம். ஆரப்பா அத்தொலத்தோன் வீழ்ந்து கெட்டால் அரியை போல் இருப்பான். அரினா யாரு? புலி, புலி போல இருப்பான். அவனை கண்டா எதிர்த்து ஓடுவாங்க அப்படின்னு ஒரு பாடு. அப்புறம் மூன்று கூடையனும் பாம்பும் சேர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, பாம்புடனே தீயோனாகில் கூரப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் குமரி கள்ளப்புருஷனுடன் கூடி வாழ்வாளாம். பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, பாம்புடன் மூன்றோனும் தீயனாயில் கூரப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் குமரி கள்ளப்புருஷனுடன் கூடி வாழ்வாளாம். ஆரப்பா அகந்த நிலை இவள்தான் மூப்பி அக் அக்கணவன் அவன் சொல்லை கடக்க மாட்டான். ஊரப்பா ஊரருகில் கடல் உண்டு உத்தமனாய் இருக்குமடா ஆறு மாறை கூறு. ஆறாம் இடத்தை பார்த்துட்டு சொல்லு அப்படின்னு இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் சகட யோகத்துக்கு ஒன்று சொல்லியிருக்காங்கல்ல, சீரே நீ குருமு குருவுக்கு வேமா வேமா ரெண்டட்டில் செழுமதியும் நிற்க சகட யோகம்.
ஆறே அமடு பயமும் பொருளும் நஷ்டம் அப்பனே பேர் விளங்கும் நிதியும் உள்ளோம் நிதியும் உள்ளோன் கூரப்பா குருவுமே கேந்திரமும் கேந்திர கோணம் ஏற குலவிக்கு நிதியும் கல்வியும் மெத்த உண்டு அப்படின்னு இது சகட யோகத்து சொல்லப்பட்டிருக்குது. அப்புறம் அவ்வளோதாங்க. அடுத்தது இந்த வாசில் ஈசானி மேடு ஐஸ்வர்யம் கேடு, புலிப்பாணி தான் சொல்லியிருக்காப்புல. புலிப்பாணி சித்தர் பாடலில் ஈசானி மேடு ஐஸ்வர்யம் கேடுன்ட்டார். யாரும் மனம் சதுரிக்கிறாங்க, வீடு நாங்கள் கட்ட போகிறோம், என்னையும் வாஸ்து பார்க்க தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஈசானி மேடு ஐஸ்வர்யம் கேடுங்க, அங்கே ஈசானியை பார்த்துக்கணும், அதை மட்டும் மெயினாக கன்னி மூலையை பார்த்துக்கணும், அவ்வளோதான். ஈசானி மேடு ஐஸ்வர்யம் கேடு புலிப்பாணி சொன்னது. ஏன்னா வல்லரகு கேந்திரமேற இசைஞானி கூட இருக்க இறைவனுக்கு இறைவன் அப்படின்னு சொல்லிட்டார் புலிப்பாணி. வல்லரகுன்னா யாரு? ராகு. இசைஞானி கூட இருக்க குருதான். வல்லரகு கேந்திரமேற இசைஞானி கூட இருக்க இறைவனுக்கு இறைவன் அப்படின்னு சொல்லிட்டார். அவர் வந்து லக்ன சுபராக இருக்கணும் குரு, சரிங்களா? இப்படி இருக்கணும். நன்றி. இந்த சங்கத்திற்கு பேச அழைத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.